வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்ச்சைக்குரிய கிரிஷ் வழக்கு நாமல் ராஜபக்சவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் நல்லூர் ஆலய சூழலில் முளைத்த அசைவ உணவகம் மாநகர சபையிடம் கையளிக்கப்பட்ட மகஜர். ஹெகலிய ரம்புக்வெல்லவின் மகனும் அதிரடி கைது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை துப்பாக்கிதாரிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஞானசார தேரருக்கு உயிர் அச்சுறுத்தல் செய்தியாளர் மாநாட்டில் பகிரங்கம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் குறித்து அனுரவின் அதிரடி அறிவிப்பு. படம் காட்டும் சுமந்திரன் கிழித்து தொங்கவிட்ட சிவாஜிலிங்கம். திசை காட்டி உறுப்பினர் அதிரடி கைது. வெளியான பின்னணி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட கிரிஷ் வழக்கை முன் விசாரணை ஆலோசனை கூட்டத்திற்காக எதிர்வரும் ஜூன் மாதம் 27ஆம் தேதி அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது. கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாய் நிதியை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதியால் கோரப்பட்ட சில ஆவணங்கள் இன்று திறந்த நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என்று அரசு தரப்பு சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சில ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூலம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அதே நேரம் பிரதிவாதிகள் கோரும் வேறு சில ஆவணங்களும் எதிர்காலத்தில் வழங்கப்படும் என்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்திருந்தார். இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் அனைத்து ஆவணங்களையும் வழங்கிய பின்னர் பிரதிவாதிகளின் நிலைப்பாடு மன்றில் அறிவிக்கப்படும் என்று நீதிமன்றில் தெரிவித்திருந்தார். அதன்படி முன் விசாரணை ஆலோசனை கூட்டத்திற்காக இந்த வழக்கை ஜூன் 27ஆம் தேதி மீண்டும் அழைக்க உத்தரவிடப்பட்டது. இலங்கையில் ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக கூறி இந்திய நிறுவனமான கிரிஷிடமிருந்து 70 மில்லியன் ரூபாவை பெற்று நம்பிக்கை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டி நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயில் அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூடுமாறு வலியுறுத்தி ஆலய பக்தர்களிடம் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜர் யாழ் மாநகர சபை ஆணையாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆலய பக்தர் ஒருவரின் தன்னார்வ முயற்சியால் ஆரம்பிக்கப்பட்ட கையெழுத்து சேகரிப்பு நடவடிக்கையில் 450க்கும் மேற்பட்டவர்கள் தமது கையொப்பங்களை பதிவு செய்தனர். குறித்த கையொப்பங்கள் அடங்கிய மகஜர் யாழ் மாநகர சபை அலுவலகத்தில் வைத்து மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரனிடம் இன்றைய தினம் கையளிக்கப்பட்டது. இதன்போது சிவகுரு ஆதீனத்தின் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சைவ சமய ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.
குறித்த மகஜரின் பிரதிகள் வடக்கு மாகாண ஆளுநர், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர், நல்லூர் பிரதேச செயலாளர், இந்து கலாச்சார திணைக்கள பணிப்பாளர் ஆகியோருக்கும் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை யாழ் மாநகர சபைக்கு முன்பாக நல்லூர் கந்தசுவாமி பெருந்திருவிழா காலத்தில் முதலாவது உற்சவ வீதி தடை அமைக்கப்படும் இடத்தில் குறித்த அசைவ உணவகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பெருந்திருவிழா காலத்தில் நல்லூர் கந்தனின் அருளாசி வேண்டி நல்லூர் காவடிகள் அணிவகுத்து நிற்கும் வீதிக்கு அருகில் இவ்வாறான கடைகள் ஏற்புடையது அல்ல என பொதுமக்கள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளனர். மேலும் நல்லூர் கந்தசுவாமி கோயில் ஆலயம் அமைந்திருக்கின்ற சுற்றுவட்ட பகுதிக்குள் ஒரு அசைவ உணவகம் ஆரம்பிப்பது என்பது ஏற்புடையதாக இல்லை என்றும் அது சுற்று வட்டாரத்திற்குள் பல அசைவ உணவகங்களை தோற்றுவிப்பதற்கான விதையாகவும் அமைந்துவிடும் என யாழ் மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் கண்டனம் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்றைய தினம் குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழல் குற்றத்தை செய்ததாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ள 3 முறைப்பாடுகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ஹெகலிய ரம்புக்வெல்லவை எதிர்வரும் 3ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி நேற்றைய தினம் உத்தரவிட்டார். அத்துடன் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்லவை சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சந்தேக நபராக பெயரிடவும் நீதவான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அனுமதி வழங்கினார். அதன்படி வாக்குமூலத்தை வழங்குமாறு நீதவான் பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய சந்தேக நபர் ரமித் ரம்புக்வெல்ல இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானமை சுட்டிக்காட்டத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரான துப்பாக்கிதாரியை அடுத்த மாதம் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அத்துடன் ஜூன் மாதம் 4ஆம் திகதி குறித்த சந்தேக நபரை அடையாள அணிவகுப்புக்கு முன்னிலைப்படுத்த வேண்டும் என்றும் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரான சாரதியை இந்த மாதம் 23ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 2 சந்தேக நபர்களும் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். பூசா சிறைச்சாலையில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக சிறை அதிகாரிகளால் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. மட்டக்களப்பு ஏறாவூர் மசூதியொன்றில் தனக்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதாக பொதுபலசேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய இஸ்லாமிய தீவிரவாதம் இலங்கையில் பரவுவது குறித்து சமீபத்தில் தான் தகவல்களை வெளியிட்டதைத் தொடர்ந்தே இவ்வாறு மரண அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். செய்தியாளர் மாநாடு ஒன்றில் வைத்து அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருந்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு இதுகுறித்து உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளேன். நாட்டில் தீவிரவாத நடவடிக்கைகள் மற்றும் மதப்பதற்றம் ஆபத்தான விதத்தில் அதிகரித்துள்ளதை இது வெளிப்படுத்துகின்றது என அவர் சுட்டிக்காட்டினார். ஏறாவூரின் பாரம்பரிய முஸ்லிம் சமூகம் தீவிரவாத ஒடுக்குமுறை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனது உதவியை கோரியுள்ள அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் மத்தியில் உள்ள தீவிரவாத சக்திகள் குறித்து தகவல்களை வழங்கியுள்ளதுடன் இவற்றை பகிரங்கப்படுத்துமாறு கோரியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். லிபியா கடாஃபி குழுமம் என்ற குழுவினர் வாட்ஸ்அப் மூலம் அச்சுறுத்தும் செய்திகளை வெளியிட்டுள்ளனர். தீவிரவாத கொள்கைகளை எதிர்க்கும் நபர்களின் பெயர்களை வெளியிட்டுள்ளனர். ஏறாவூரைச் சேர்ந்த நபர் ஒருவரின் பெயரை வெளியிட்டுள்ள ஞானசார தேரர், அவர் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். பாதுகாப்பு படையினருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ள போதிலும் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஏறாவூரில் நிலைமை கவலைக்குரியதாக உள்ளதாகவும் உள்ளூர் சுவி முஸ்லிம்கள் கடும் பாதுகாப்பிற்கு மத்தியிலேயே மசூதிக்கு செல்கின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். ஏறாவூர் சுவி சங்கத்தின் செயலாளர் தீவிரவாத நடவடிக்கைகளை எதிர்ப்பவர் எனவும் அவர் தன்னை தொடர்பு கொண்டு அமைதியை விரும்பும் முஸ்லிம்கள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல் குறித்து பேசினார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் குழுவொன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தொடர்புடைய தரப்பினரை அறிவுறுத்தியுள்ளார். விமான சேவை நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் குழு மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, கூட்டு பங்களிப்பு இல்லாமல் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை கட்டியெழுப்ப முடியாது. விமான சேவை நிறுவனத்தின் செயற்பாட்டு செலவுகளுக்காக தொடர்ந்தும் திரைசேரியிடமிருந்து நிதியை பெற முடியாத சூழலில் நிறுவனத்திற்குள்ளேயே நிறுவனத்தை கட்டியெழுப்புவதற்கான திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அரசியல் அதிகார தரப்பு என்ற வகையில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்பதற்கு தேவையான அனைத்து அர்ப்பணிப்புகளையும் செய்வதுடன் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை கட்டியெழுப்புவது அதன் அனைத்து ஊழியர்களின் பொறுப்பாகும். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 20 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது இலங்கை மக்களிடமிருந்து வசூலிக்கப்படும் வரி பணம் என்பதால் அந்த பணத்தை செயற்திறன் மிக்க வகையில் பயன்படுத்துவது அனைத்து ஊழியர்களின் பொறுப்பாகும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனத்தின் உரிமையை அரசாங்கத்திடம் தக்க வைத்துக் கொள்வதற்கு எடுக்கப்பட்ட கொள்கை தீர்மானத்திற்கு இணங்கியது என்ற வகையில் பணிப்பாளர்கள் குழுவினரால் தயாரிக்கப்பட்ட வணிக திட்டத்தின் இலக்குகளை அடைவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதன்படி நிதி பாய்ச்சல் முகாமை மற்றும் நிறுவனத்தின் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் ஸ்ரீலங்கன் விமான சேவையை இழப்பு அல்லாத நிறுவனமாக கட்டியெழுப்ப தொடர்புடைய அனைத்து தரப்பினரதும் பங்களிப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் தேவை குறித்தும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. CVK Sivagnanam மற்றும் சுமந்திரன் ஆகியோர் காட்டும் படத்தை பார்த்தால் தந்தை செல்வாவையே அவர்கள்தான் தமிழரசுக் கட்சியில் சேர்த்து விட்டவர்கள் போல உள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam கிண்டலடித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்திருக்கின்றார். 2004ஆம் ஆண்டு CVK Sivagnanam அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வேட்பாளராகவும் சுமந்திரன் 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியலில் நாடாளுமன்றம் சென்றார் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். தேர்தல் காலத்தில் தமிழரசுக் கட்சி 5000 ரூபாய் காசுக்கு சாராய போத்தல்களை பறக்கவிட்டது என்று கூறி கருத்து திரிவுபடுத்தப்பட்டு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இம்முறை பதுளை ஹல்துமுல்ல பிரதேச சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் ரூபா 5.9 மில்லியன் நிதி மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் முறைப்பாடளித்தவரும் அதே கட்சியில் ஹல்துமுல்ல பிரதேச சபையில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மிளகு வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனை தொடர்பாக முறைப்பாட்டாளருக்கும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளவருக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வந்துள்ளது. இதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து பணம் கிடைக்காதது தொடர்பாக பண்டாரவேல பிரதேச நிதி குற்றப்பிரிவில் சம்பந்தப்பட்ட முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மேற்படி சந்தேக நபரான தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு பண்டாரவேல நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.